Milan is a flagship program of SRM IST. It is a festival that is celebrated by all the students of SRM at the Kattakalanthur campus. எங்களோட இந்த ஒரு நிகழ்ச்சி எல்லா பசங்க, எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்குமே அவங்களோட திறமையை காமிக்கிறதுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் அரேஞ்ச் பண்ணி கொடுக்கறது தான் மேஜர். அது மட்டும் இல்லாம the background work of entire Milan is done by the students of SRM IST. This actually is in tone with our motto of learn, leap and lead. So they become the leaders of tomorrow when they go to the society and they understand what is responsible behavior and what is to be taken up for a cause. எது for a responsible cause. இது எதுக்காக பண்றோம்னா, இப்போ சொசைட்டில நிறைய மாற்றங்கள் வந்துட்டு இருக்குது, டெக்னாலஜில மாற்றங்கள் வந்துட்டு இருக்குது. இந்த டெக்னாலஜி எப்படி கல்ச்சுரலுக்காக இந்தியாவோட கல்ச்சர், இந்தியாவோட பாரம்பரிய கலைகளை எப்படி காப்பாற்றணும், அதுக்காகவே நாங்க எஸ்ஆர்எம் ஐஎஸ்டியில பெரிய ஸ்டெப்ஸ் எடுத்துட்டு இருக்கிறோம். அந்த விஷயத்துல நாங்க ஒரு 2 மாசம் முன்னாடி ஏஐயூவோட யூத் ஃபெஸ்டிவல் கண்டக்ட் பண்ணோம், where the traditional forms of art culture was conducted, which was totally organized by our students. So this Milan is a culmination of ஒரு வருஷத்துல இவங்க பண்ண எல்லா ப்ரோக்ராம்ஸையும் எவ்வளோ நல்லா இவங்க பண்றாங்க, எவ்வளோ நல்லபடியா பண்ண முடியும், எப்படி மற்ற காலேஜ் மற்ற யூனிவர்சிட்டி குழந்தைங்களை ஸ்டூடெண்ட்ஸை உள்ள கொண்டு வந்து எப்படி அவங்களுக்கு ஒரு பிளாட்ஃபார்ம் கொடுத்து அந்த பிளாட்ஃபார்ம்ல இருந்து அவங்களோட ஜட்ஜஸ் அவங்கள to get a role. Many of our students, when they participate in Milan, they get a chance in the real-time world of films as well as in the real-time world of arts. So இதனால Milan is a very, very exclusive and a dear program. First, முடிஞ்சு போன பசங்க, those who have finished the course in 5-6 years, they come back for Milan. So Milan ஒரு ரொம்ப அழகான memory for the college students. And this time also, 2025 Milan also, we are planning to do the same. Thank you.
Madam, இதுல வெளிநாட்டுல இருந்து எவ்வளவு பேர் மேடம் வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்க?
இங்க நம்ம இந்த வாட்டி நாங்க ஒரு 200 காலேஜஸ் எக்ஸ்பெக்ட் பண்றோம் சார். 200 காலேஜஸ்ல இருந்து பசங்க வருவாங்க பார்ட்டிசிபேட் பண்றதுக்கு. எங்களுக்கு 41 ஈவெண்ட்ஸ் இருக்குது. 41 ஈவெண்ட்ஸ்ல 200 பிளஸ் பசங்க வருவாங்க. சில ஈவெண்ட்ஸ் ஆன்லைன்லயும் இருக்குது. ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் ரெண்டுலையும் பண்றோம். சில ஸ்டூடெண்ட்ஸ் காலேஜ்னால வர முடியாதவங்களுக்கு நாங்க ஆன்லைன்லயும் இந்த
இல்ல மேடம், இது வந்து வெளிநாட்டுல இருந்து எவ்வளவு பேர் வந்து இதுல பார்ட்டிசிபேட் பண்றாங்க?
வெளிநாட்டுல இருந்தா, வெளிநாட்டுல இருந்து இது is national level. ஆனா எங்களோட யூனிவர்சிட்டிலேயே 38 கண்ட்ரீஸ்ல இருந்து பசங்க இருக்காங்க. அவங்களுக்கே இது ஒரு பெரிய எக்ஸ்போஷரா இருக்கும் எங்க கலைகளை பத்தி. ஸோ அதுதான் மேஜரா நாங்க பண்றோம் இதுக்காக.
முதல் பரிசு எவ்வளவு?
எங்களுக்கு மேக்ஸிமம் பிரைஸ் இதுக்கு மொத்தம் சேர்த்து நாங்க ஒரு 15 லட்சத்துக்கு மேல கொடுக்குறோம் சார், கேஷ் பிரைஸ். ஸோ இது maximum prize will go up to 20,000, 30,000, 30,000 ரூபாய் ஒரு ஈவெண்ட்க்கு கொடுக்குறோம். ஸோ அதுக்கு 30, 10, 20, 15, 5, 2, 1, depends upon the kind of competition.
Okay, thank you.
Thank you.